ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இந்த பாருங்கள், இந்த லைனு கீழ், அதாவது கரை ஓரங்கள்லேருந்து தண்ணி ஏற ஆரம்பிக்குது. அப்படியே ஏறி பசுக்கள் அந்த தண்ணி இல்லாத இடங்கள்ல மேடுகளில் தற்சமயம் மேயுது. முன்னுக்கு கம்மா ஃபுல்லாக பசுக்கள் ஓடி ஏகமும் போய் தெரியும். இப்போ பசுக்களுக்கே தெரியும், நம்ம அங்கங்கே போனோம்னா எல்லா இடமும் தண்ணி இருக்குது, நம்ம போக முடியாதுன்னு சொல்லிட்டு அது இருக்கக்கூடிய மேட்டு பகுதியில் தண்ணி ஆக்கிரமிப்பு பண்ணாத இடங்களில் பசுக்கள் வந்து மேயுது. இனி இதுக்கு வரவே முடியாத ஒரு சூழல் வரும்போது நம்ம பசுக்களை வந்து மேட்டுப்பகுதி புஞ்சை நிலங்களில் வந்து பசுக்களை ஓட்டி மேய்ப்போம். அது பத்தாததுக்கு நம்ம வந்து மழை தொடர்ந்து பெய்யும்போது வைக்கோல் தீவனம் கொடுத்து அதை அதனுடைய கோசாலை இருப்பிடத்துலேருந்தே மெயின்டைன் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா.